அருமை நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்குமே நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். 1050வது ஜெபமாலை ஜெபிக்கக்கூடிய தினத்தையுமே நம்முடைய தமிழக கத்தோலிக்க இளைஞர் இயக்கத்தினுடைய பொன் விழாவையுமே கொண்டாடக்கூடிய உங்கள் அனைவருக்குமே நிறைந்த வாழ்த்துக்கள். 1969 வித்திட்ட YCS YSM உடைய அமைப்பு தோற்றுவித்து 1971 தனியாக ஒவ்வொரு பங்குகளிலுமே இளைஞர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என சொல்லி முனைப்புடன் செயல்பட்டோம். அவருடைய சிறந்த ஒரு நெறியாக இப்பொழுது நாம் கொண்டாடக்கூடிய இந்த பொன்விழா கொண்டாட்டம், இந்த பொன்விழா கொண்டாட்டத்தின் வழியாக நம்முடைய இந்த இயக்கத்துடைய மறுசீரமைப்பை கொண்டு வர வேண்டும் என உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். புதிய உத்வேகத்தோடு நாம் செய்வோம். நடக்க முடியல அப்படின்னா கூட நாம் தவழ்ந்து போவதற்காக முயற்சி செய்வோம். தவழ்ந்து போக முடியல அப்படின்னா கூட நாம் நகர்ந்து போவதற்காக முயற்சி செய்வோம். இலக்கு நம் கண்முன்னே. வாருங்கள் இளைஞர்களே, ஒன்று கூடி இயேசுடைய இந்த சமூகத்தை, இறை ஆட்சியை கட்டியெழுப்ப நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி.